கொள்கைகள் எல்லாம் பெயர் அளவுல மட்டும் வச்சுக்கிட்டு பேர் வச்சியா சோறு வச்சியான்ற மாதிரி ஆட்சி அதிகாரத்துல மக்களுக்கு அந்த கொள்கையின் பால் நின்று நல்லது செஞ்சிருந்தா ஏன் இளைஞர்கள் எங்களை தேடி வர போறாங்க?
ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
சமூக நீதிக்கு வித்திட்டவர் ஐயா மு க ஸ்டாலின். சமூக நீதியை காப்பாற்றியது இதன் திமுக தான்.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
இந்த சமூக நீதி இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக பார்த்து எப்படி நடத்தி கொண்டிருக்கிறது, அதன் பால் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டா கிடையாது.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
ஆணவ கொலைக்கு விஜய் அறிக்கை விட்டாரா?
ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றியது எங்கள் தமிழக வெற்றி கழகம்.
மாட்டிக்க.
என்ன மாப்பிள்ளை இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா?
ஜோக்கர்.
சமூக நீதி இந்த திமுக ஆட்சியில எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். சமூக நீதி எப்படி இந்த திமுக ஆட்சியில இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போலாம் கைவீசு, முட்டாய் வாங்கலாம் கைவீசுன்னு இந்தியாவையே வழிநடத்துறது எங்கள் தலைவர் மு க ஸ்டாலின் தான்.
ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய, டேய் டேய் அழுகாதடா.
கூட்டணி கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் சாதிவாரி கணக்காய்வு எடுப்பாங்க, சமூக நீதியை காப்பதற்கான முயற்சி எடுப்பாங்க. ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்டா அதை எங்க ஓனர் பாஜக தான் எடுப்பாங்க, நாங்க எடுக்க மாட்டோம் அப்படின்னு.
எதுவா இருந்தாலும் எங்க பாஸ் தான் கேட்கணும்.
யார் உங்க பாஸ்?
சரியான போட்டி.
ஏய் புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க, வாங்கப்பா.
நீ வேற பேசாம உட்காரப்பா. விலைக்கோட ஆள் இருக்கிற தைரியத்துல தான் ரெண்டு பேரும் இப்படி மால் கட்டுறாங்க. பேசாம உட்கார்ந்து வேடிக்கை மட்டும் பாரு.
பேருக்கு பின்னால் சாதி பெயரை தூக்கி எறிந்த பெரியார் மண்ணில சாதி பெயரை வைத்தே பெயர் சொல்லி கூப்பிடுகிறார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுதான் சமூக நீதியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இதுதான் சாதி ஒழிப்பா? இதுதான் பெரியாரிசமா? இங்க எங்க சமூக நீதி இருக்கு? இங்க எங்க சாதி ஒழிப்பு இருக்கு? குடும்ப ஆட்சி மட்டும்தான் இருக்கு.
இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? உண்டா ஏன்டா அந்த ரூட்ல வர்றீங்க? ரொம்ப புண்படுத்துறாங்க.
மன்னராட்சி, மன்னராட்சி மட்டும்தான் இங்க நடந்துகிட்டு இருக்குது. இப்ப மன்னராட்சின்னு சொன்ன உடனே உண்மையிலேயே அண்ணன் செந்தில்வேல் அவர்களுக்கு கோவம் வந்துடும்.
அந்த வார்த்தையை சொல்லாதீங்க.
சரி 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 சரி, என்ன பேச சொல்லி
தலைவர், அந்த வார்த்தையை சொல்லாதீங்க தலைவரே.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, வாக்கு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்த ஒருவரை எப்படி நீங்க மன்னராட்சின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கொந்தளிப்பாரு, நெருப்ப கக்குவாரு.
இப்படி அப்படியே கொழுந்து விட்டு எரிவியா?
எரிமலையா செதறுவேண்டா, அக்னியா கக்குவேன். மொத்தத்துல சொல்ல போனா தீ பிளம்பு அக்னி குழம்புடா.
என்ன தேடுறான்? அத்தி கல்லு.
இப்போ அந்த நெருப்பை கொண்டு போய் நீங்க கக்க வேண்டிய இடம் இது தெரியுமா? திமுகவினுடைய மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகனிடம். ராஜராஜ சோழன் இருக்கும் பொழுதே ராஜேந்திர சோழன் புகழ் பெற்றாரோ, அது போல ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் பொழுதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புகழ் பெறுகிறார்னு மன்னர் ஆட்சின்னு சொன்னது நாங்க இல்ல, உங்களுடைய அமைச்சர் தான்.
இவர்தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, 10 10 ரூபா தர்றேன், இந்த மாதிரி போழ்ந்து பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதுல விழுற மாதிரி சொல்லுன்னு அவரு தானே சொல்ல சொன்னாரு.
ரமேஷ், பத்தாவது பாட்டில நான் குடிக்க அண்டாவை கொண்டா சேர்ஸ் அடிக்கன்னு யாரு பாடுனா?
அந்த ஒரு கல் ஒரு கண்ணாடியில மூடிய திறந்தே ஒருத்தர் போதையானார், அதை பத்தியும் பேசுவோமா?
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
சினிமாவில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் சினிமாவில் இருக்கக்கூடிய பாடல்களையும் பேசணும்னா தனியா ஒரு விவாதம் வைங்க, பேசுவோம். ஐயா உதயநிதியை பத்தி பேசுவோம், எங்க தலைவரை பத்தியும் பேசுவோம். ஊழல் இல்லாத ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது யாரு? திமுக. நம்புற மாதிரியா இருக்கு?
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
திமுக தெரிஞ்சது மூணே விஷயம் தான், பிடிச்ச விஷயம் மூணே விஷயம் தான். ஒண்ணு ஊழல் செய்யறது, இன்னொன்னு ஊழல் செய்யறது, இன்னொன்னு ஊழல் மட்டும்தான் செய்யறது.
சும்மா இருந்ததை கூட்டி வந்து சோழியை முடிச்சு விட்டேடா.
வரிகளே இல்லாம 50% வருமானத்திற்கு கள்ளச்சந்தையில் டாஸ்மாக்ல சாராயம் விற்கப்படுதுன்னு உங்களுடைய அமைச்சர் திரு PTR Palanivel Thiagarajan பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
உங்களுடைய அமைச்சர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. 30,000 கோடிக்கு ஊழல் செய்திருக்காங்க, அவரோட ஆடியோ வெளியே வந்துச்சு.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நீங்க நாங்க கேள்வி கேட்ட மட்டும் ஏன் கோவப்படுறீங்க? 2026 மக்கள் சொல்லுவாங்க, இங்க இருக்க எல்லாரும் கூட சேர்ந்து சொல்லலாம், ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
என்னடா இன்டர்வியூ போக முன்னாடியே ரிசல்ட்ட சொல்றாரு.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் மெட்ரோ ட்ரெயின்ல பயணம் பண்றாரு, குறுக்க ஒருத்தன் வந்தா பலாரம் ஒண்ணு விட்டாரு. அப்ப அவர் அரசியல் மயப்படலையா?
ஒரு விஷயம் வந்தா அடிக்கிற தெரியாம தெரியாம அடிச்சிட்டா சொல்றான்.
ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஐயா பொன்முடி அவர்கள் வந்து நாமத்திற்கும் திருநாம பட்டைக்கும் ஒரு ஆபாசமான விளக்கத்தை கொடுக்கிறாரு. இத பத்தி இங்க யாராவது பேசுறாங்களா?
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். அங்க அந்த அம்மா கேக்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. ஆமா, ஒன்னும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னுச்சான். சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
2021 தேர்தல்ல ஊழலுக்கு எதிராக டார்ச் லைட்டை எடுத்து டிவியை உடைச்சிட்டு அதே கட்சியோட இன்னைக்கு டிவியில போஸ்ட் கொடுத்து அங்க ஐக்கியமாயி முட்டுச்சந்திர நிக்கிற.
அண்ணே உடனே தானே.
பாஜக பேர் சொல்லல, பாஜக பேர் சொல்லல. இப்பவும் சொல்றேன், 2026ல திமுகவின் ஊழல் ஆட்சி ஒழிக்கப்படும், 2029ல பாஜகவின் மதப்பிளவாத ஆட்சி ஒழிக்கப்படும் நான் சொல்றேன்.
என்றா பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
பாஜகவோடு ஒரு காலமும் கூட்டணி கிடையாது, இந்த மதப்பிளவாத சக்தி எங்களுடைய எதிரி அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றிய கட்சி தமிழக வெற்றி கழகம். திமுகவால காட்ட முடியுமா?
அண்ணா ஒரு 6 மாசம் டைம் கொடுங்க அண்ணா. அப்புறம் இன்னும் ஒரு 6 மாசம் டைம் கேட்பேன்.
மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இளைஞரணி வைத்திருக்கும் பொழுது விஜய் பிறக்கவே இல்லை அப்படின்னாரு. ஐயா உதயநிதி அவர்கள் எப்ப பிறந்தாரு? ஐயா உதயநிதி அவர்கள் எத்தனை காலம் அரசியல் பணி செஞ்சாரு?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நாங்க என்ன கேக்குறோம், நீங்க தேர்தல் வாக்குறுதியில பிரதானமாக இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றலையே நாங்க லிஸ்ட் போடுறோம். என்னாலே இப்ப படிக்க முடியும், ஆனா அவர் டைம் இல்லைன்னு பெல் அடிச்சார். சிஎஸ்சி இல்லை என்றால் தலைவர் அவர்கள் வந்து சினிமாவில் வந்திருக்க முடியாது, அது வாரிசு இல்லையா, அரசியல் இல்லையா, இது வாரிசு மூலமாக வருவது இல்லையான்னு கேட்கிறாரு. ஒரு தொழிலையும் ஒரு சேவையையும் எப்படி ஒரு கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவிஸ கொண்டு போயிட்டு அவருடைய மகன் இன்ப நிதிக்கு கொடுத்துட்டாருன்னு பேசினா சும்மா இருப்பீங்களா? இன்ப நிதி அவர் தான் வளர்த்துறாருன்னு சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா? இதெல்லாம் அரசியலாப்பா, இது சினிமாப்பான்னு கேட்க மாட்டீங்களா? அப்ப நீங்க பேசுறதை மட்டும் எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கண்ணீர் அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
தினகரன் பத்திரிகை ஆபீஸ கொளுத்தி விட்டு பல பேரை கொன்னுட்டு நீங்க எங்க ஓடுனீங்களோ அங்கதான். சரியா?
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.